Thaiveedu மே மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழும்போதே சொத்துரிமை மாற்றம். எழுத்துருவாக்கம் செந்தூரன் புனிதவேல். குரல் வடிவம் கு. பிரபு. ஒருவர் தாம் வாழும் காலத்திலேயே இன்னொருவருக்கு, குறிப்பாக பிள்ளைகளுக்கு, நெருங்கிய உறவுகளுக்கு சொத்தை கொடுப்பதை குடும்ப சொத்துரிமை மாற்றம் என்று கூறுவார்கள். இச்செயலால் கொடுப்பவருக்கும் வரி சலுகைகள் கிடைக்கும். எந்த அளவு சொத்துக்களை உரிமை மாற்றம் செய்வது, எவ்வாறு அதனை செய்வது என்பன ஒவ்வொரு செயற்பாட்டிற்கும் வேறுபடும். பல வழிகளில் இச்செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை குறிப்பிட்ட தொகையை கொடுக்கக்கூடிய வசதி உள்ளதை குறிப்பிடலாம். இப்படியாக பல திட்டங்களை நீங்கள் செயற்பாட்டின் கீழ் முன்னெடுக்கலாம். வாழும்போதே சொத்துரிமை மாற்றம் செய்து வழங்குவது தற்போது கனடாவில் பெரிதும் விரும்பப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் கிடைக்கும் செல்வமானது வீடு வாங்குவதற்கான முதல்நிலை கட்டணத்தை செலுத்துவதற்கு பிள்ளைகளுக்கு பெரிதும் பயன்படுகின்றது. கனடாவில் வீடு வாங்கும் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு வயதுக்கு இடைப்பட்டோர் இத்தகைய உதவியை பெற்றுள்ளார்கள். இப்படியான வளங்கள் நாற்பதாயிரம் டாலருக்கும் கூடிய பெறுமதி உடையனவாக உள்ளன. உதாரணமாக, இன்றைய சராசரி வீட்டு விலை எண்ணூறாயிரம் டாலராக உள்ளது. இதனுடன் சில லட்சங்களை கூட்டினால் பெருநகரங்களில் வீட்டு விலையை எட்டலாம். நீங்கள் வீடு வாங்கிய காலத்தையும் விட உங்கள் பிள்ளைகளுக்கு வீடு வாங்குவது கடினமாயுள்ளது. தம் பிள்ளைகள் துன்புறுவதை எந்த பெற்றோராலும் பார்த்து கொண்டிருப்பது கடினமாகும். முன்பெல்லாம் தம்மை விட தம் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என பணத்தை மீதம் செய்து பிள்ளைகளுக்கு விட்டுச் செல்வதில் உறுதியாக இருந்தனர். தாம் இறந்த பின் அப்பிள்ளைகள் தம்மை நினைத்து நன்றியுடன் எண்ணி மகிழ்வதை விரும்பினார்கள். எனினும் ஒருவர் தாம் வாழும் காலத்திலேயே பிள்ளைகள் மகிழ்வுடன் இருப்பதைக் கண்டு ஏன் இன்புறக்கூடாது? குறிப்பாக உங்கள் குழந்தைகள் தமக்கு என்று ஒரு வீட்டை வாங்கி பெருமையுடன் வாழ்வதை பார்த்து கொண்டு அந்த மகிழ்ச்சியுடன் கண்மூடுவது சிறப்பல்லவா? உங்கள் நிதியுதவி இல்லாமல் அவர்கள் சொந்தமாக வாங்க முடியாமல் அப்பிள்ளைகள் தவிக்கவும் கூடும். ஒரு திடமான ஓய்வூதிய திட்டத்துடன் வாழுகின்ற முதியோர்கள் தாம் வாழும் போதே தம் குழந்தைகள் சொத்துரிமை பெற்று மகிழ்வதை காண விரும்புகின்றார்கள். ஆனால் இன்னும் பல பெற்றோர்கள் அறியாமையால் அந்த முயற்சியில் ஈடுபடவில்லை என்பது உண்மையே. இன்னும் ஒரு போக்கு என்னவென்றால், பல முதியவர்கள் ரிவர்ஸ் மோர்கேஜ் என்னும் மாறுபட்ட அடமானத்தை பெற்று ஆரோக்கியமாய் இருக்கும் போதே வாழ்க்கையை அனுபவிக்க தலைப்படுகின்றார்கள். அப்படி பெறக்கூடிய தொகையில் தாமும் அனுபவித்துக் கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுப்பதனால் வீட்டையும் அனுபவித்துக் கொண்டு அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
வாழும் பொழுது தரப்படும் சொத்துரிமை பணத்துக்கு வரி வசூலிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுவதுண்டு. கனேடிய சட்டத்தின்படி குடும்ப சொத்துரிமையிலே பெறும் செல்வமானது பரிசு அல்லது கொடையாக கணிக்கப்படும். கனேடிய சட்டத்தின்படி பரிசு பொருட்களுக்கும் நன்கொடை பொருட்களுக்கும் வரி வசூலிப்பதில்லை. எனவே வாழும் பொழுது பெறப்பட்ட குடும்ப சொத்துரிமை செல்வத்திற்கு வரி வசூலிக்கப்பட மாட்டாது. இன்னும் தெளிவாக கூறுவதானால், உங்கள் வரி பத்திரங்களை தாக்கல் செய்கையில் குடும்ப சொத்துரிமை வரவுகளை அதிலே உள்ளடக்க தேவையில்லை. எனினும் பின்வரும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் வாழும்போது பெற்ற குடும்ப சொத்துரிமைக்கு வரி விதிக்கப்படலாம். வருவாய் தரும் செல்வம். நீங்கள் குடும்ப சொத்துரிமையால் பெற்ற செல்வமானது வருவாய், வாடகை போன்றன அல்லது ஆதாயம் தருமானால் அந்த வருவாயை வரிப்பத்திரத்தில் அறிவிக்க வேண்டும். குடும்ப சொத்துரிமையாக பெற்ற செல்வத்தை அறிவிக்க தேவையில்லை. இது வாழும்போது பெற்ற குடும்ப சொத்துரிமை செல்வத்திற்கும் இறந்தபின் பெற்ற குடும்ப சொத்துரிமை செல்வத்திற்கும் ஆதாயம் தராவிடத்தில் பொருந்தும். வீடு அல்லது காணி போன்றவை கைமாறுவதை மூலதன கைமாற்றம் என்பார்கள். இது அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும் முன் வரி வருவாய் ஏதும் இருப்பின் கடைசியாக கையளிக்க முன் ஈடு செய்ய வேண்டும். இதனாலே பெறுபவர் பெறும் தொகையின் கணிசமான தொகையை மீளப் பெறப்படலாம். வாழும்போதே பலரும் அந்த கையளிப்பு செய்வதால் களிப்பு இடம்பெறாது. இதிலே ஒரு குறைபாடு உள்ளது. பெற்றுக்கொண்டவர் அதை விற்க முற்படும் வேளையில் பெறுமதியிலே ஏற்பட்ட அதிகரிப்புக்கான வரியை கொடுக்க வேண்டும். பாரம்பரிய வழக்கத்தினை பின்பற்றும் பெற்றோர் தம் மரணத்தின் பின்னர் சொத்துக்களை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் என்னும் கொள்கை உடையவராக இருப்பர். மேலும் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு பொருள் இல்லாது மற்றவர் தயவில் வாழ்வது எப்படி என்று கூறுபவரும் உண்டு. அதை ஏற்றுக்கொள்ளும் அதேவேளை வாழும்போது வாரிசுக்கு கொடுப்பதன் பலனையும் சற்று கவனிப்போம். சிறு தொகையை முன்னரே சிறு பிள்ளைகளுக்கு கொடுப்பதால் அதை அவர்கள் கையாண்டு சொத்து சார் அனுபவத்தை பெறுவார்கள். மரபு வழியாக கொடுக்கும் பெருந்தொகை செல்வத்தை கொடுப்பதற்கு முன்னரே ஒரு அளவான தொகையை கொடுத்து அவர்களை தக்க வழியிலே நடக்க செய்வதால் நீங்கள் இல்லாத வேளையிலும் அப்பிள்ளைகள் சிறப்பாக செயற்படுபவர். அனுபவத்தைப் போல சிறந்த குரு யாருமே இல்லை. இவ்வாறு செய்வதால் வாரிசுகள் இடையிடையே வாக்குவாதமும் பிளவுகளும் ஏற்படுவதை தவிர்க்கலாம். உங்களது முடிவுக்கான காரண விளக்கங்களை வாரிசுகளுக்கு விளங்கப்படுத்தி அவர்களுக்கிடையிலே மனஸ்தாபமும் வெறுப்பும் வராது பார்த்து கொள்ள வேண்டும். வாழும்போது பகிரப்படும் குடும்ப சொத்துக்கள் நன்கொடையாக கருதப்படும். அவற்றிற்கு கனேடிய சட்டப்படி வரி அறவிடப்படாது. இதிலே கவனிக்க வேண்டிய மரபுவழி வரும் சொத்திற்கு வரி அறவிடப்படாவிடினும் சொத்தின் பெறுமதி கூடுமிடத்து முன் அறிவிக்கப்படும் வரியிலும் குறைந்த வருவாயிலே உள்ள வாரிசுகள் குறைந்த அளவு வரி மட்டுமே செலுத்துவார்கள். அதேவேளை இந்த வழியிலே கிடைக்கும் செல்வத்தை அடுத்த தலைமுறையினர் எவ்வளவு பொறுப்புடன் அனுபவிப்பார்கள் என்பது கவனிக்கப்பட வேண்டிய விடயமே ஆகும்.
செல்வமே சிலரை கெடுத்து தவறான வழியிலே செல்லத் தூண்டலாம். எனவே எடுக்கும் முடிவு சிறப்பானதாக அமைவதற்கு ஒரு நல்ல நிதி ஆலோசகருடன் கலந்து ஆலோசித்து சிறப்பான முடிவை எடுக்க வேண்டும். நன்றி.